அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, 3 நட்சத்திரங்கள் 3 திதிகள் ஒரே நாளில் இணைந்தால் என்ன ஆகும் தெரியுமா? இந்த ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பு சொந்தங்களே, இந்த ஜூன் மாதம் 3ஆம் தேதி 3/6/2024 வைகாசி 21 திங்கட்கிழமை அதிகாலை 12:52 வரை ரேவதி நட்சத்திரம், இரவு 11:29 வரை அஸ்வினி நட்சத்திரம், அதன் பின்பு பரணி நட்சத்திரம் சஞ்சரிக்கின்றது. அதே போல அதிகாலை 1:41 வரை ஏகாதசி திதி, இரவு 11:31 வரை துவாதசி திதி, அதன் பின்பு திரையோதசி திதி ஆகிய 3 திதிகள் சஞ்சரிக்கின்றது. எவ்வளவு அற்புதமான விஷயம் பாருங்க. ஒரே நாளில் 3 நட்சத்திரங்கள் 3 திதிகள் சங்கமிக்கும் அருமையான ஒரு நாள். இந்த நாளில் பிரபஞ்சத்திலிருந்து அபரிவிதமான நேர்மறை சக்திகள், அதாவது தெய்வ சக்தியினுடைய தாக்கம் பூமியின் மீது அதிகமாக இருக்கும். எனவே நான் ஒரு 4 ஆன்மீக ஆலோசனை சொல்கிறேன். இந்த 4ல் ஏதாவது ஒன்று செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும், உங்கள் எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும், கஷ்டங்கள் அத்தனையும் நீங்கி உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். முதலாவது, அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதேனும் சிவ ஆலயம் சென்று சிவ தரிசனம் பாருங்கள், நேரம் கிடைக்கும் பொழுது. இரண்டாவதாக, அன்று ஓம் சிவாய நம என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை 308 முறை நேரம் கிடைக்கும் பொழுது சொல்லுங்கள். மூன்றாவதாக, அன்று இல்லாதோருக்கு அன்னதானம் செய்யுங்கள், அபரிவிதமான சிவனருள் உங்களுக்கு கிடைக்கும். நான்காவதாக, உங்க வீட்டில் லிங்கம் இருந்துச்சுன்னு சொன்னா, லிங்கம், பானலிங்கம், சிவன் சிலை, எந்த விதமான சிவரூபங்கள் இருந்தாலும் அதற்கு பாலபிஷேகம் அல்லது வில்வ தீர்த்த அபிஷேகம் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். அருமையான நாள் 3/6/2024. வெளிநாட்டு வாழ் சொந்தங்கள் உங்கள் நாட்டில் நீங்கள் உங்கள் நாட்டு நேரப்படி ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த அற்புதமான ஆன்மீக விஷயங்களை செய்யுங்க. குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், நிச்சயம் விளக்கம் தருகின்றேன். இந்த ஜூன் மாதம் நமது அறக்கட்டளை சார்பாக நவகிரக உபாசனை வாட்ஸ்அப் வகுப்பு தொடங்கப்படுகின்றது. 27 நாட்கள் நவகிரக உபாசனை வாட்ஸ்அப் வகுப்பு. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நவகிரகங்களின் பரிபூர்ணமான அருளை பெறலாம். இந்த வகுப்பில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கத்தை தருகின்றேன். நமது ஆனந்தொலி அன்ன சேவா குழுவின் அன்னதானத்திற்கு இன்று பங்களிப்பு செலுத்தியுள்ள அத்துணை குடும்பத்திற்கும் ஆசீர்வாதங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.